திருப்பரங்குன்றத்தில் இருப்பது முருகனுடைய மலையா சிக்கந்தர் மலையா அதுக்கு எதுக்கு பேரு ஹிந்த அறநிலை துறைன்னு வைக்கணும் அது எடுத்துடலாமே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை இதை பற்றி எல்லாம் புகார் கொடுத்தால் காவல்துறை கொள்வதில்லை தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலே பெண்களுடைய பாதுகாப்பு அவர்கள் எந்த அளவிற்கு வேலைக்கு செல்கின்ற இடங்களில் பாதுகாப்பாக இருக்க முடிகிறது கல்லூரியினுடைய வளாகங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறதா என்று கேட்டால் இப்போது இல்லை என்கின்ற பதிலைத்தான் சொல்ல முடியும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கின்ற மிக வேகமாக அதிகரிக்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டு வருவது கவலை அளிக்கிறது பெண்களுக்கு அதிகாரம் என்பது அவர்களுடைய கல்வி மற்றும் பொருளாதார சுதந்திரத்தின் வாயிலாக பெற முடியும் என்பதை நாங்கள் நம்புகிறோம் ஆனால் அதற்கேற்ப அவர்களுடைய பணியிட சூழல் கல்வி கற்கின்ற சூழல் பொது இடங்களில் அவர்கள் நடத்தப்படுகின்ற விதம் என்பதெல்லாமே அரசாங்கத்தினுடைய ஒரு மிக முக்கியமான கொள்கை முடிவுகளை செயல்படுத்துகின்ற விதத்திலே சார்ந்திருப்பதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு என்பது பெண்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாகத்தான் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது இதை ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் எடுத்து செல்கின்ற பணியை மகளிரணி செய்யும் அதற்கான கூட்டங்கள் வந்து இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலேயே நடத்திட்டு இன்னும் வரக்கூடிய காலத்தில் இந்த பணிகள் வேகம் எடுக்கும் என நாங்கள் உறுதியாக சொல்ல முடியும் தமிழகத்தில் பல்வேறு நபர்களுக்கு பாரத ரத்னா வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க அது விவசாயத்துறை விஞ்ஞானத்துறை இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது அவங்களோட கோரிக்கை வந்து மத்திய அரசு தேவைப்படும் என்றால் அது பரிசீலிப்போம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி கட்சிகளோட எம்பிகளோட சேர்ந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க அந்த நீதிபதியினுடைய செயல்பாடுகள் எப்படி ஒரு நீதி துறையில் அவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகமான வழக்குகளை முடித்த நீதிபதி நேர்மையான நீதிபதி அவர் மீது இதுவரை எந்த குற்றச்சாட்டும் கிடையாது அப்படி இருக்கின்ற எத்தனை நேரம் என்றாலும் அவர் இருந்து கோர்ட்டில் செயல்படக்கூடிய அதாவது நீதி வழங்கக்கூடிய கேஸ் கேசுகளை விசாரிக்கக்கூடிய ஒரு நீதிபதி ஆனா இந்துக்களுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தார் என்கின்ற ஒற்றை காரணத்துக்காக இந்தி கூட்டணியினுடைய எம்பிகள் எல்லாம் கையெழுத்து போட்டு அவர் மேல இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வராங்கன்னா எந்த அளவிற்கு சிறுபான்மை வாக்கு வங்கி அரசியல் இவர்களை எல்லாம் ஆட்டி படைக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் உயர் நீதிமன்றத்தில் மட்டுமல்ல நீதித்துறையில இன்று வணியம் ஊழல் தொடர்பான வழக்குகள் இவை தீர்க்கப்படாமல் இருக்கு கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறது நீதிமன்றத்தினுடைய வளாகங்கள் இன்றைக்கு பல்வேறு இடங்களில் மோசமாக இருக்கக்கூடிய பராமரிப்பு இல்லாத சூழல் இருக்கு நீதித்துறையிலே ஆட்கள் பற்றாக்குறை தமிழகத்தினுடைய நீதித்துறையிலே நீதிமன்ற பணியாளர்கள் பற்றாக்குறை நீதிபதிகள் பற்றாக்குறை வழக்குகள் வந்து ஆண்டு கணக்காக தேங்கி இருக்கிறது இதை பற்றி எல்லாம் கவலைப்படாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்றைக்கு திருப்பரங்குன்றில் தீபம் ஏற்றலாம் என்று ஒரு நீதிபதி சொன்ன உடனே அவருக்கு எதிராக இவர்கள் ஒட்டுமொத்தமாக அணி என்றால் எந்த அளவிற்கு இவர்களுக்கான ஹிந்து மத எதிர்ப்பு அவர்களுடைய மனநிலையில் ஊறிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம் நேற்று திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கொள்கை சார்ந்து தீர்ப்பு வழங்கவில்லை என்ற காரணத்தினால அங்கு இருக்கக்கூடிய மோஷனுக்கு கையெழுத்து வாங்கி கொடுத்திருக்காங்க பாராளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இருக்கிறார் இங்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் நீதிமன்ற தீர்ப்பினை விமர்சிப்பதை தாண்டி நீதிபதியை அவர் சார்ந்த வகுப்பை மிக கேவலமாக வெளிப்படையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதுதான் நீதித்துறைக்கு அவர்கள் கொடுக்கின்ற மரியாதையா நீதிபதி ஜாதியை சேர்ந்தவர் என்று பார்த்து இவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் அவரை நீதித்துறையை இதை விட மோசமாக மிரட்டுவதற்கு வேற யாரும் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க ஆனா இப்படியெல்லாம் நீதித்துறையை வளைத்து விடலாம் நீதித்துறைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தலாம் எனி கூட்டணி கட்சியினர் நினைப்பதால் தான் இந்த மாதிரி இம்பீச்மெண்ட் மோஷனை நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்களே கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் இதை பற்றி எல்லாம் புகார் கொடுத்தால் கண்டு கொள்வதில்லை தூக்கி மனையில் உட்கார வைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இத்தனை பிரச்சனையை விட்டுட்டு திருப்பரங்குன்ற தீர்ப்பு கேட்டுற உடனே இவ்வளவு பேர்த்த ஒன்னா சேர்த்து இன்னைக்கு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு போயிட்டு இருக்காங்க இங்க வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பெண்களுக்கு அடுக்கக்கூடிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஊழல் அமைச்சர்களுக்கு மேலான ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த வேகத்தை நம்ம உள்ளாட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு அவர்கள் மீது எஃப்ஐஆர் தாக்கல் பண்ணி அதை பத்தி விசாரிக்கிறதுக்கு திமுக கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை ஆனா இம்பீச் உடனடியாக மக்கள் இதெல்லாம் தமிழகத்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க இதை எல்லாவற்றையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எடுத்து செல்வதற்கு எங்கள் மகளிரிடையும் இப்ப தயாரா இருக்கு கோயில்ல பாருங்க கோயில நடக்கிற இந்த முறைகேடுகள் எல்லாம் எந்த விதத்தில் முறைகேடுகள் இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர் தண்டிக்கப்பட வேண்டும் அது நிச்சயமாக ஆந்திர அரசு அந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இதை புகார் கொடுத்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றேங்க

ஏங்க நடவடிக்கை நினைக்கு எடுக்கா philanthrop oluyor Bock கிய்த czego printedம். தப்பு your அட Makل ini விஷயம் வெளியில வருது அதனால வளியுக்கbul நடவடிக்கை Assault's கட் யார் freelance அக Fahrenheit 1959 Eck PacTurnệu했다netenacular இருக்கு yang musim 쿠ry beginnen 240 ஏதோ நாங்க கூட்டணிக்காரங்க அப்பப்ப பாக்குறோம் பேசுறோம் இல்ல அறியாமையை கொழுத்தனோம் என்ன வேணா சொல்லுங்க ஆனா இந்து மத வழிபாட்டு உரிமைகளை மதிக்க வேண்டுமா வேண்டாம் நாங்க கேக்குற கேள்விகள் அதுதான் திருப்பரங்குன்றத்தில் இருப்பது முருகனுடைய மலையா சிக்கந்தர் மலையா அதே போல தீர்ப்பு கொடுத்த உடனே நீங்க அதாவது அரசாங்கம் சொல்லக்கூடிய வகுப்பு பிரச்சனை இது மத கலவரம் ஆனால் தர்கா நிர்வாகம் எந்த இடத்துல பிரச்சனை இல்ல அவங்க எங்கேயும் கோர்ட்டில் அப்பீலுக்கு போகல அவங்க எங்கேயும் வந்து இறங்கி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணல ஆனா இந்த தீர்ப்புக்கு எதிராக போராடுறது யாருன்னு பார்த்தா விசித்திரமா இருக்குதுங்க ஹிந்து அறநிலையத்துறை ஹிந்து அறநிலையத்துறை எதுக்கு இருக்கிறாங்க பக்தர்களோட உரிமைகளை காப்பாத்துறதுக்கு கோயில்களை காத்துறதுக்கு ஹிந்து மத வழிபாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கு இருக்கக்கூடிய ஹிந்து அறநிலையத்துறை இந்த திராவிட மாடல் அரசோட அவங்களோட கொள்கை முடிவுகளை செயல்படுத்தக்கூடிய துறையாக அதுக்கு எதுக்கு மாறி ஹிந்து அறநிலையத்துறையில வைக்கணும் அது எடுத்துடலாமே ஹிந்து கோயில்களை பாதுகாக்கிறதுக்கு தாங்க கோடிக்கணக்கான ரூபாயை பக்தர்கள் கையில வாங்கி வாங்கி கும்பாபிஷேகம் பண்றோம் அதா கணக்கெடுத்து அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு எங்கள் ஆட்சியில இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோன்னு கோயில் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு எத்தனை பணம் கவர்மெண்ட் கொடுத்தது அப்படிங்கறத வெள்ளை அறிக்கையா அறநிலைத்துறை அமைச்சர் ஒரு சில கொடுமை என்ன தெரியுங்களா கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணணும்னு கோயிலுடைய ஒன்னு சேர்ந்து போய் கேட்டா அறநிலைத்துறையோட அதிகாரிகள் காசு கொடுங்க அப்பதான் நாங்கள் கும்பாபிஷேகம் டேட்டு கொடுப்பான்னு சொல்லக்கூடிய கேவலமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு பக்தர்கள் காசு கொடுத்து தங்கள் தாங்கள் வழிபடுகின்ற சாமிக்கு பூஜை பண்றதுக்கு தாங்கள் நம்புகின்ற தெய்வத்திற்கு ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றதுக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தோட அரசாங்கத்தில் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து தேதி குறிக்க வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது இதை விட மோசமா இந்து அறநிலைத்துறை நடந்துக்க முடியுமா அந்த நாட்டில் இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம் அதனால் நாங்கள் பார்ப்பது என்னவென்றால் இந்த அரசு மதசார்பற்ற அரசு மத்திய அரசோ மாநில எல்லாரும் அரசியலமைப்பு பதவி பிரமாணம் எடுத்திருக்கிறோம் மத சார்பின்மை என்றால் என்ன கிறிஸ்தவர்களையும் ஒன்னா நடத்தணும் முஸ்லிம்களையும் சமமா நடத்தணும் ஹிந்துக்களையும் சமமாக நடத்த வேண்டும் எல்லாத்தையும் சமமாக நடத்துவது தான் மத சார்பின்மை ஆனா நான் கிறிஸ்துமஸ் காட்டு வாழ்த்து சொல்லுவேன் ஆனா விநாயகச்சேதி சொல்ல மாட்டேன் தீபாவளிக்கு சொல்ல மாட்டேன் இதுதான் அப்ப ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்பு இதுக்கு சமநீதியா சமூக நீதியா இதுதான் திமுக மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கூடிய வேலை ஒவ்வொரு கட்சி இல்லைங்க ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்கு இடஒதுக்கீட்டுல எந்த மாதிரி கொண்டு வரணும் தீர்ப்புகள் இருக்கு உச்ச தீர்ப்புக்கு பின்னால அது எப்படி கொடுக்கறது ரெண்டாவது நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய மாநிலங்களில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாநிலத்தில் பேக்வேர்டாக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தில் ஃபார்வேர்டாக இருப்பாங்க இல்லைனா எஸ்சி கம்யூனிட்டியாக கூட இருப்பாங்க இந்த மாதிரியான ஒரு வகுப்பு அதாவது ஜாதி ரீதியான ஒரு டேட்டா அப்படிங்கறது மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது இதை சேர்த்து நடத்தணும் அப்படிங்கறத நாங்களே ஒரு கோரிக்கை தான் வச்சுருக்கோம் அதனால இது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு யாருக்கு என்ன அதுல வந்து கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியும் தாவேக்கா இல்ல பாமக அவங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு அதை அவங்க எடுக்கலாம் அதுதானே அவர் தானே அறிவிச்சாரு அவர் தானே அதை கொண்டு வந்தாரு கொண்டு வந்தவரே அவர் தானே

நானுமே பெங்காலுக்கு தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கேன் எலெக்ஷன் கேம்பெயினும் பார்த்துட்டு இருக்கேன் கிட்டத்தட்ட பார்டர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்களில் எத்தனை பேர் இந்திய நாட்டவர்கள் அப்படிங்கிறதே கேள்விக்குரியா இருக்கு இன்று எஸ்ஐஆர் வாயிலாக உண்மையான இந்திய நாட்டினுடைய வாக்காளர்கள் பதிவு செய்யப்படுகிறார்கள் இது யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது யாரெல்லாம் ரெண்டு இடத்துல வாக்கு வச்சுட்டு ஏமாத்திட்டு இருந்தவங்க இல்ல இறந்த வாக்காளர் பேர்ல ஓட்டு போட்டவங்க கள்ளு ஓட்டு போட்டவங்க இந்த கள்ளு ஓட்டுனால ஜெயிச்ச அரசியல் கட்சிகள் எல்லாமே தான் இதை எதிர்க்கிறாங்க உண்மையான வாக்காளர்கள் இந்த பட்டியல இடம்பெறணும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறதால தான் இந்த எக்ஸசைஸே தேர்தல் கமிஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடந்தது அதனால இன்றோடு இன்னைக்கு வந்து அந்த எஸ்ஐஆர் முதல் கட்ட பணிகள் நிறைவடைகிறது இதற்கு பின்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததற்கு பின்பாக எல்லா அரசியல் கட்சி பூத் சேர்ந்துதான் ஒவ்வொரு வாக்காளரும் புதிய வாக்காளர்கள் பதிவு பண்ண போறாங்க வெளிப்படை தன்மையோடு நடக்கின்ற இந்த எக்ஸசைஸ்ல பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை